அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சில துறைகளில் பணியாற்றுவது ஹராம் என்று இன்றளவும் சில ஆலிம்கள் கூறி வருகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், காவல்துறை, நீதித்துறை போன்றவற்றில் பணியாற்றுவது, அதாவது போலீஸ், வழக்கறிஞர் போன்ற பணிகளில் ஈடுபடுவது முஸ்லிம்களுக்கு ஹராம் என்று சில ஆலிம்கள் மார்க்க தீர்ப்பு கொடுக்கின்றார்கள். இது உண்மையா? இஸ்லாத்தில் இப்படித்தான் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா என்பதே இந்த சகோதரரின் சந்தேகம். உண்மையில் இஸ்லாம் இப்படி சொல்லவில்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஹராம் ஹலால் என்று பணியாற்றக்கூடிய துறைகளை இஸ்லாத்தின் பார்வையில் இரண்டு வகைகளாக பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வகை, நேரடியாக எவற்றையெல்லாம் இஸ்லாம் ஹராம் என்று சொல்லியிருக்கிறதோ அந்த துறைகளில் கண்டிப்பாக பணியாற்றக்கூடாது. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், திருட்டு தொழில், பிறருடைய பொருளை அவருக்கு தெரியாமல் அபகரிப்பது, வட்டி தொழில், போதைப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரம், இவற்றையெல்லாம் இஸ்லாம் நேரடியாக ஹராம் என்று தடை விதித்திருக்கிறது. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்லாம் தடுக்காத துறைகளில் மனிதர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லலாமே தவிர, அந்த துறையே ஹராம் என்று சொல்லுவதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. மார்க்கம் அனுமதித்த வியாபாரத்திலும் சிலர் தவறு செய்கிறார்கள். அது சம்பந்தப்பட்ட நபருடைய தவறு என்று சொல்ல வேண்டுமே தவிர அந்த துறையே ஹராம் என்று சொல்லக்கூடாது. அந்த வகையில் காவல்துறையில் பணியாற்றுவது, நீதித்துறையில் வழக்கறிஞராக, நீதிபதியாக பணியாற்றுவதெல்லாம் மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்ட துறைகள். இதில் பணியாற்றக்கூடிய சிலர் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக இந்த துறையையே ஹராம் என்று சொல்லுவது தவறு. யாருக்கெல்லாம் இந்த துறைகளில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் நல்ல விதமாக பணியாற்றி தான் வாங்கக்கூடிய ஊதியத்திற்கு நியாயமாகவும் தன்னால் இயன்ற அளவிற்கு தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகார பலத்தை பயன்படுத்தி சமுதாயத்திற்கு தன்னால் இயன்ற நற்பணிகளை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தால் இது போன்ற துறைகளில் தாராளமாக பணியாற்றலாம். மார்க்க ரீதியாக இதற்கு எந்த தடையும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.